Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya channel இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு வறுவல் தான். அதுக்கு உருளைக்கிழங்க நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பெரிய உருளைக்கிழங்கா. அப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, கொஞ்சோண்டு சிக்கன் பொடி, தனி மிளகா பொடி. உப்பு ஏன் எடுத்து வைக்கிறேன்னா, நான் சிக்கன் பொடியில் உப்பு இருக்கும், அதனால் நான் உப்பு வந்து சேர்க்கலை. தேவைன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்குவேன். இப்போ நான் வந்து எண்ணெய் வச்சுருக்கேன்னா, அடுப்பில் எண்ணெய் வச்சு காய வச்சுருக்கேன். இப்போ வந்து பிரியாணி இலையை போட்டுக்கலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். கலர் மாறிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு அப்படியே போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே இந்த பொடி இனி வந்து கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். கிண்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது அடி விடாமல் கிண்டணும், அடி ஒட்டவும் கிண்டணும். பாருங்கள், இது நல்லா கிண்டிக்கிட்டு நல்லா மெரூன் கலரில் வரணும். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். கொஞ்சம் ஆயில் ஊற்றினாலே போதும், இது நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், நல்லா ரோஸ்டடாக ஆனோடனே காமிக்கிறேன். பாருங்கள், நம்மளோட உருளைக்கிழங்கு நல்லா மசாலாலாம் வெந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுதான் நான் வந்து பாப்பா லஞ்சுக்காண்டி ஒரே ஒரு உருளைக்கிழங்கு செஞ்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை செய்யுங்க, சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் பூண்டு தட்டி போடணுன்னாலும் தட்டி போடலாம். எனக்கு இப்போ தட்டி போடணும்னு தோணலை, உங்களுக்கு தோணுச்சுன்னா பண்ணுங்கள். நான் ஆனாலும் போடவும் செய்வேன். பாப்பாவுக்கு இந்த மாதிரி ரோஸ்டடாக இருந்தால் பிடிக்கும், அதனால் நான் இந்த மாதிரி செய்கிறேன். நான் வேறு பவுலில் செஞ்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், அருமையான ரோஸ்டட் உருளைக்கிழங்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை வந்து நல்லாயிருக்கும். தயிர் சாதம், அப்புறம் பால் சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஈஸி, ரொம்ப ஈஸி. உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு சிக்கன் பொடி, தனி மிளகா பொடி, காஷ்மீர் சில்லி பொடி கூட போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு போடுங்க. எனக்கு கரெக்டாக இருந்துச்சு, அதனால் நான் போடலை. உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நிறைய அந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டிருக்கேன். ஈஸியாக எப்படி சிம்பிளாக தயாரிக்கிறது, எப்படி சிம்பிளாக செய்கிறது அப்படின்ட்டு நிறைய வீடியோ போட்டிருக்கேன். உள்ளே போய் பாருங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ஷேர் பண்ணியிருக்கீங்க. நீங்களும் பண்ணுங்கள். பண்ணால் எனக்கு சந்தோஷமாக இருக்கும். Thank you, bye.